அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஓர் அடக்கத்தலம் கபர் அருகில் அழுது கொண்டிருந்த ஒரு பெண்ணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்றபோது, அல்லாஹுவை அஞ்சிக்கொள், பொறுமையாக இரு என்றார்கள். அதற்குப்பின், என்னை விட்டு அகன்று செல்வீராக, எனக்கு ஏற்பட்ட இத்துயரம் உமக்கு ஏற்படவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரென அறியாமல் கூறினார். அவரிடம் உரையாடியவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என கூறப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்தார். அங்கே நபி அவர்களுக்கு காவலாளிகள் யாரும் இருக்கவில்லை. நான் உங்களை யாரென அறியவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார். அப்போது, பொறுமை என்பது துன்பம் தாக்கிய ஆரம்பத்தில் கைக்கொள்வதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹீஹுல் புகாரி ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று.